அந்த இரத்த கண்ணீருக்கு பொறுமதி இல்லை. மனைவி தொடக்கையில அந்த கண்ணீரை, மனைவிக்காக தொழுகையை விட்டாய், பிள்ளைகளுக்காக தொழுகையை விட்டாய், சில டொலர்களுக்காக தொழுகையை விட்டாய், உன் வேலைக்காக தொழுகையை விட்டாய். ஆனால் நீ கண்ணீர் வடிக்கும் நேரம் சக்கராத். இன்று நாங்க சூரத்துல் அஸ்ரை பார்க்க இருக்கின்றோம். இந்த சூரத்துல் அஸ்ர், வல் அஸ்ர், இது முஸ்லிம்களில் தெரியாதவர்கள் யாரும் இல்லை. எல்லோருக்குமே பாடமான சூரா தான் வல் அஸ்ர். போதுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்ல அல்லதீன ஆமனூ وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. இந்த வல் அஸ்ர் சூராவுடைய சுருக்கம் என்ன? அல்லாஹ் என்ன சொல்றான் எங்களை பார்த்து? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வல் அஸ்ர் சூராவுல வாழ்க்கையுடைய தத்துவத்தை பத்தி சொல்றான். அல்லாஹ் எங்கள் எல்லோருடைய ஆசையும் வாழ்க்கையில வெற்றி அடையும். எங்கள் எல்லாருடைய ஆசையும் என்ன? வாழ்க்கையில வெற்றி அடையும். ஆனா நாங்க போற பாதை வெற்றியுள்ள பாதையா என்பதை இந்த வல் அஸ்ர் சூராவோட சேர்த்து பாருங்க. வெற்றி அடையணும் என்ற கனவு இருக்குது, கனவு காண சொல்றாங்க, வெற்றி அடைய சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இப்ப இவ்வளவு காலம் நாற்பது வருடம், ஐம்பது வருடம், நாளை நாளண்டைக்கு நாங்க பிரயாணிக்கிறோம் இந்த பாதை ஒன்று. இந்த போற பாதை வெற்றியின் பக்கம் போய் சேருமா அல்லது தோல்வியில போய் முடியுமா என மக்களுடைய பேச்சை வச்சு நிர்ணயம் செஞ்சிடாதீங்க. அல்லாஹுடைய கலாமை வச்சு நிர்ணயம் செய்யும். ஏனென்றால் அல்லாஹ் இந்த சூறாவுல யார் வெற்றி அடைந்தவன் யார் தோல்வி அடைந்தவர் என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்திட்டார். சஹாபாக்களுடைய காலத்துல ரெண்டு பேர் சந்திச்சாங்கண்டா, ரெண்டு சஹாபாக்கள் சந்தித்தாங்கன்னா என்ன செய்வாங்க? முதல் இந்த வல் அஸ்ர ஓதுவாங்க. ரெண்டு பேரும் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சந்திச்சா என்ன ஓதுவாங்க? இந்த வல் அஸ்ர ஓதி போட்டு தான் அவங்க பேசுவாங்க. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா சொல்றாங்க, இந்த வல் அஸ்ர் மட்டும் போதும் ஒரு முஸ்லிம் சிந்திப்பதற்கு.
அந்த அளவு முக்கியமான சூரா தான் இந்த வல் அஸ்ர். இந்த வல் அஸ்ர் என்று அல்லாஹ் வல் அஸ்ர் காலத்தின் மீது சத்தியமாக, எதுல சத்தியம் பண்ற அல்லாஹ்? அந்த வாவ் இருக்கிற சத்தியத்துடைய வாவ். வல் அஸ்ர் காலத்தின் மீது சத்தியமாக. குர்ஆன்ல பதினேழு சத்தியங்கள் இருக்குது சூரா தொடங்குறது. அதுல பதினேழாவது சத்தியம் இதுதான், கடைசி சத்தியம். சத்தியம் செய்யப்பட்டிருக்குது எதுல? எதுல அல்லாஹ் சத்தியம் பண்றான்? காலம். சொல்லுவாங்களே காலம், டைம் is gold. காலம் என்கிறது என்ன? தங்கம். காலத்துக்குள்ளதான் இப்ப நாங்க வாழ்ந்த ஐம்பது வருஷம், நாங்க வாழ போற மாதங்கள், வாரங்கள், நாட்கள், மணித்தியாலங்கள், வினாடிகள், நிமிடங்கள் எல்லாமே காலத்துக்குள்ளதான் இருக்கு. வாழ்க்கையில படிக்காதவங்க பிற்காலத்துல படிக்கலன்னு கவலைப்படுவாங்க. நான் ஏன் படிக்க கிடைக்கல சொல்லுவாங்க. சில வினாடிகளுடைய பெருமதியை கேட்டு பாரா, பிளைட்டை மிஸ் பண்ணினவங்க. ஆனா வாழ்க்கையை நாசமாக்கினவங்க பார்க்கணும், உங்களோட வாழ்க்கையில என்ன செஞ்சு. அதனாலதான் அல்லாஹ் வல் ஆஸ்ர் காலத்தின் மீது சத்தியம் செய்தார். காலம் பொறுமதி. இந்த காலத்தை வச்சு இன்றைக்கு நாங்க டொலரை சம்பாதிக்கிறோம். இந்த காலத்தை வச்சு தான் டொலரை சம்பாதிக்கிறோம். மணித்தியாலத்துக்கு இருபத்தஞ்சு டாலர், மணித்தியாலத்துக்கு பதினஞ்சு டாலர், மணித்தியாலத்துக்கு எண்பத்தஞ்சு டாலர். காலம் பொறுமதி. கண்ணியமிக்க சகோதரர்களே, இதே விட பொறுமதியானதுதான் காலத்தை வச்சு சொர்க்கத்தை சம்பாதிக்கிறது. இஷாவுடைய தொழுகை, மக்ரிபுடைய தொழுகை, தராவீஹுடைய தொழுகை, தஹஜ்ஜத்துடைய தொழுகை, குர்ஆன் ஓதுறது காலத்தால தான் செய்யலாம், வேற ஒன்றாயும் செய்யல. காலம் முடிஞ்சிட்டு வைங்க, கபர்ல கொண்டே போட வேண்டியது. காலம் முடிஞ்சு ஒன்றும் செய்யல. அது அப்புறம் இப்ப நான் என் மௌத்துக்கு இடையில குர்ஆனை பேசி முடிக்கணும். நான் என் காலம் அவ்வளவுதான். மிஸ்ர்ல இருந்தார் முத்தவல்லி ஷஅராவி என்று குர்ஆனை பேசுவார், முழு குர்ஆனை பேசி முடிச்சார். மக்கால இருந்தார் ஷின்கீத்தி, முழு குர்ஆனையும் பேசி முடிச்சார். ஏன்? காலம் பொறுமதி. என்ன செய்யறோம் காலத்தை வச்சு? இவ்வளோ காலமும் வாழ்ந்த காலத்தை வச்சு ஒரு வீடு வாங்கியிருக்கிறோம், சரி, ஒரு வாகனம் வாங்கியிருக்கிறோம், ஒரு கல்யாணம் முடிச்சிருக்கிறோம், நாலு பிள்ளைகள் பெற்றிருக்கிறோம். அடுத்தது என்ன? காலத்தை வச்சு என்ன செஞ்சோம்? அல்லாஹ் சத்தியம் செய்து சொல்றான். அல்லாஹ்ட சத்தியம் பொறுமதியானது. வல் ஆஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ். அல்லாஹ் சொல்றார், நிச்சயமாக மனித சமூகமே நஷ்டத்துல தான் இருக்கு. எதுல இருக்குதா? இப்ப எங்கட ஆக்களுடைய நீங்க பேச்சாளர்களை கொண்டு வருவீங்க, அவர் பேசுவார், எல்லா பேச்சையும் உடுங்க. நான் முஸ்லீம்களுக்கு சொல்ற இதுதான். பெரும் பெரும் பேச்சாளர்கள், அறிவாளிகள் என்று சொல்றவங்களோட பேச்சு எல்லாத்தையும் கொஞ்சம் வைங்க, அல்லாட கலாம கொஞ்சம் எடுங்க. நீங்க பெரிய பெரிய செமினார்களுக்கு போய்ப்பீங்க, பெரிய பெரிய ஸ்பீச்சுகள் கேட்டிருப்பீங்க. அவங்க எல்லாம் பேசுறது என்ன தெரியுமா? மனிதன்ல அவன் வெற்றி அடைந்தவன், இவன் வெற்றி அடைந்த, இப்படிதான் பேசுவாங்க. வெற்றி அடைந்தவர்களுடைய லிஸ்ட்டை கொண்டு வந்து தருவாங்க. இவர் இவ்வளவு சம்பாதிச்சார், இவருக்கு இவ்வளவு கட்டிடம் இருக்குது, இன்ன ஆட்சி செஞ்சார், இவ்வளவு படிச்சார், பிஹெச்டி ஆனார். ஆனா அல்லாஹ் ஒரு வார்த்தையில சொல்லிட்டார், என்ன தெரியுமா? என்ன சொல்லிட்டார்? இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ். மனித சமூகமே எதுல இருக்குதா? நஷ்டத்துல இருக்கு. எது உண்மை? அல்லாஹ் சொன்னது உண்மையா? இந்த பிஹெச்டி மார் பேசினது உண்மையா? யார் சொன்னது உண்மை? அல்லாஹ் சொன்னதானே உண்மை. அப்ப உலக மனிதர்கள் எல்லாருமே ஹுசூர்லான் இருக்கிறார் என்று சொல்லிட்டு அல்லாஹ் இந்த நாலு வேலை செய்யறவங்க இருக்கிறார். எத்தனை வேலை? இந்த நாலு வேலை செய்யறவங்களை தவிர என்று அல்லாஹ் சொல்லிட்டார். என்ன நாலு வேலை? முதலாவது இல்லல்லதீன ஆமனூ, இரண்டாவது வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி, மூன்றாவது வதவாஸௌ பில் ஹக், நான்காவது வதவாஸௌ பிஸ் ஸப்ர். இந்த நான்கு கூட்டத்தாரையும் தவிர. நாங்கள் அந்த நாலு கூட்டத்தை சேருவோமா இன்ஷா அல்லாஹ்? முயற்சி பண்ணோம். சோம்பேறிகளுக்கு சேர இயலாது. சோம்பேறிகளுக்கு என்ன செய்யலாது? சேர இயலாது. டொலர் மட்டும்தான் சம்பாதிக்கணும் என்ற ஹவா உள்ளவங்களுக்கு சேர இயலாது. முதலாவது இல்லல்லதீன ஆமனூ, அல்லாஹ் சொல்றான் ஈமான் கொண்டவர்களை தவிர. யாரை தவிரயா? ஈமான் என்றா என்ன? ஈமான் என்றா குர்ஆன் மதரசால இருந்தே ஓதிட்டு வரோம் நாங்க. ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. இதுதான் ஈமான். அல்லாஹ்வை நம்பினேன். முன்னுக்கு வாங்கல, முன்னுக்கு வாங்க. முன்னுக்கு வந்தீங்கன்னா லேஸ் தம்பி, முன்னுக்கு வாங்க. பின்னுக்கு வாரவங்க லேஸ் அவங்களுக்கு. ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோம், பார்த்ததில்லை. மலக்குகளை நம்பி இருக்கிறோம், பார்த்ததில்லை. ரசூல்மார்களை நம்பி இருக்கிறோம். மூணு, வேதங்களை நம்பி இருக்கிறோம். கடைசி நாளை நம்பி இருக்கிறோம். கலா கதிர், இந்த ஆறு நம்பிக்கை உள்ளத்துல இருக்கும். இதுதான் ஈமான். முதலாவது அம்சம் இது. இரண்டாவது அம்சம் வஅமிலு சாலிஹான அமல் செய்யும். சாலிஹான சாலிஹான அமல்ல ஆக உயர்ந்த அமல் எது? தொழுகை. ஐந்து நேரம் தொழணும், மவுத்து வரையும் தொழணும். நோம்புக்கு மட்டும் தொழுகிறது அல்ல. யகீன் வந்ததோட தொழுகை நித்தாட்டுறது இல்ல. இல்ல தொழுதது போதும் எங்களுக்கு, இப்ப தொழ தேவையில்லை இல்ல. தொழுக, நோன்பு, ஜகாத், ஹஜ். வசதி இருக்குதா ஹஜ்ஜ முடிச்சிரும். செல்வம் இருக்குதா ஜகாத் கொடுத்துரும். அமல் அதான். இது ஃபர்லான அமல் ஐந்தும். தொழுக, நோன்பு, ஜகாத், ஹஜ். வஅமிலு ஸாலிஹாத், இது இருக்குதா வெற்றி தான். மூன்றாவது வதவாஸௌ பில் ஹக், ஒருவருக்கொருவர் உண்மையை கொண்டு உபதேசம் செய்யும். எதை கொண்டு உபதேசம் பண்ணணும்? உண்மை, ஹக்க கொண்டு மட்டும். இந்த குர்ஆனை பேசுறோம், வல்லாசர் ஹக்கா பாத்திலா வல்லாசர். நேத்து ஹுமசாவை பேசுறோம், ஹக்கா பாத்திலா. இது ஹக், ஹக்கு குர்ஆன் தான், ஹக்கு குர்ஆன் தான். ஹக்க மக்களுக்கு பேசணும். நான் மட்டுமல்ல, நீங்களும் பேசணும், எல்லாரும் பேசணும். உங்களுக்கு தெரிஞ்ச குர்ஆனை ஓதி ஓதி நீங்க பேசணும். ஏன் நீங்க நஷ்டத்திலிருந்து தப்புறதா இருந்தா அவ்வளவுதான். எவ்வளவு பேச்சு பேசுறோம், எங்களை பேச விட்டா மணித்தியால கணக்கு பேசுவோம் இன்றைக்கு நாங்க. சிலவங்களுக்கு பேரே வந்துட்டு வச்ச வச்சண்டு, ஏன் திறந்து விட்டா ரேடியோ மாதிரி பேசிட்டே இருப்பாங்க. என்னத்தை பேசுறாங்க? வல்லாசரையா பேசுறாங்க, ஹுமசாவையா பேசுறாங்க, குர்ஆனையா? வதவாசௌ பில் ஹக் இல்லை. இன்றைக்கு குர்ஆனுடைய ஆயத்தை ஓதி பேசக்கூடிய அந்த சக்தி இல்லை. ஹதீஸை பேசக்கூடிய வதவாசௌ பில் ஹக். மூன்றாவது சகோதரர்களே சகோதரிகளே, ஒருவருக்கொருவர் உண்மையை பேசிக் கொள்வாங்க. அல்லாஹ் சொல்றார், இவங்க வெற்றி அடைந்தவர். நான்காவது அமல் என்ன தெரியுமா? வதவாசௌ பிஸ்ஸப்ர், பொறுமையை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்வாங்க. சபர், ஒருவருக்கொருவர் பொறுமையை கொண்டு. என்ன பொறுமை? சபர் மூணு வகை. சபர் எத்தனை வகை? முதலாவது சபர் அஸ்ஸப்ரு அலத்தாஆத், நன்மையான காரியங்கள் செய்வதில் சபர். நீங்க மௌத்தாறு நேரம் சக்கராத் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஒன்று வரும். என்ன சந்தோஷம் தெரியுமா? என்ன ஏழு வயசுல தொழ தொடங்கினது மாஷா அல்லாஹ், இன்று வரைக்கும் ஒரு தொழுகை தவறலையே எனக்கு. எப்ப சந்தோஷம் வரும்? எப்ப? சக்கராத். சபரோட தொழணும். ஏண்டா ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் நேரத்துக்கு தொழுறது லேசி இல்லை. எத்தனையோ பேர் இருக்காங்க தொழுற இல்லை. இவங்க அவ்வளோ பேரும் இரத்த கண்ணீர் வடிக்க போறாங்க. எப்ப? எப்ப? சக்கராத். அந்த இரத்த கண்ணீருக்கு பொறுமதி இல்லை. மனைவி தொடக்கையில அந்த கண்ணீரை, மனைவிக்காக தொழுகையை விட்டாய், பிள்ளைகளுக்காக தொழுகையை விட்டாய், சில டொலர்களுக்காக தொழுகையை விட்டாய், உன் வேலைக்காக தொழுகையை விட்டாய். ஆனால் நீ கண்ணீர் வடிக்கும் நேரம் சக்கராத்.
சபர், தொழுகையில சபர், நோம்புல சபர். நோம்பு முப்பது நோம்பை சபரோட பிடிக்கணும். ஏன் எங்கட கூட்டாளி மாறல முக்காவாசி பேர் நோம்பு இல்லை. நோம்பு இல்லாம தான் போய் ஃபுட்பால் அடிக்கிறது, நோம்பு இல்லாம தான் கிரிக்கெட் அடிக்கிறது, நோம்பு இல்லாம தான் எல்லா வேலையும் செய்யறது. இவன் அழப்போறான் எப்ப? சக்கராத்ல பாவம். அதுக்குள்ள நான் நோம்போடு இருக்கணும் என்றா லேசி இல்லை. நன்மையான காரியத்தில் சகோதரர்களே சபர். இரண்டாவது வகையான சபர், பாவத்தை விடுவதில் சபர். பாவத்தை பாவத்தை உர்றது லேசி இல்லை. எல்லாருமே ஹராத்ல இருக்கிறாங்க, நான் என்னப்பா செய்ய? இமாம் கசால் ரஹிமவுல்லா கேட்கிறாங்க, வெள்ளம் ஒன்று வருது, ஸ்காப்ரோல வெள்ளம், டொரண்டோல வெள்ளம். அஞ்சே அஞ்சு பேருக்கு தான் நீய தெரியும், மற்ற ஒருத்தருக்கும் நீச்சல் தெரியாது. எல்லாருமே வெள்ளத்துல மௌத்தாகிறாங்க, கண்ணால பாக்குறீங்க. நீய தெரிந்த நீங்களும் சரி எல்லாரும் சாவுறாங்க நானும் சாவு அப்படி சாவுவீங்களா? நீஞ்சி நீஞ்சி கூட பாதுகாத்துக் கொள்வீங்களா? எந்த புத்திசாலியும் அதோட போய் சாவ மாட்டான். இல்ல எல்லாரும் அதை செய்யறாங்களே நான் எப்படி விடுறது? இல்ல, உங்க நீங்க உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, அவ்வளவுதான். பாவமான காரியத்தை விடுவதில் சபர் செய்யும். ரெண்டாவது வகையான சபர். மூன்றாவது வகையான சபர் அஸ்ஸப்ரு அலல் பலாயா. சோதனைகள் வரும், நோய் வரும், ஏழ்மை வரும், கவலை வரும். மனிதன் அதுதான். மனிதன் பிறக்க கொலை அழுதுட்டு தான் பிறந்த, மறந்துடக்கூடாது. மனிதன் பிறக்கொலை எப்படி பிறந்தது? நாங்கெல்லாம் அழக்கொலே விளங்கி கொள்ளணும். என்ன தெரியுமா? கஷ்டம் ஆரம்பிச்சிட்டு கஷ்டம் எப்ப முடியும்? அப்ப எங்களுக்கு எப்ப கஷ்டம் முடியும் தெரியுமா? எப்ப சொர்க்கத்துக்குள்ள காலை வச்சு அல்ஹம்துலில்லாஹில்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானல்லாஹ் என்று சொல்லுவீங்களோ அப்பதான் உங்களோட கஷ்டம் முடிய போகுது. இன்னும் எவ்வளவு கஷ்டத்தை பார்க்க வைக்கிறோம் சகோதரர்களே. உலகத்துல பிறந்தது கஷ்டம், பிறந்ததுக்கு பிறகு பால் குடிய மறந்தது ஒரு கஷ்டம், அதுக்கு பிறகு வாழ்க்கையில முன்னுக்கு வரும் பொழுது விரோதிகளுடைய கஷ்டம், நண்பர்களுடைய கஷ்டம், குடும்பங்களுடைய கஷ்டம், சகோதரர்களே கல்யாணத்துடைய கஷ்டம், பிள்ளைகளுடைய கஷ்டம். இன்னல் இன்சான லஃபீ கபத், அல்லாஹ் சொல்றான் கஷ்டம் கஷ்டம் தான். அப்படியே முதுமை என்ற கஷ்டம், நோய் என்ற கஷ்டம், சக்கராத் என்ற கஷ்டம், மவுத் என்ற கஷ்டம், அது போல கபருடைய கஷ்டம், முன்கர் நக்கீருடைய கேள்வி என்ற கஷ்டம், அதற்கு பிறகு மஹ்ஷருல் எழுப்பாற்ற கஷ்டம், சிராத்துடைய கஷ்டம், மீசானுடைய கஷ்டம், நரகத்துக்கு மேல பிரயாணம் செய்யற கஷ்டம். எப்பொழுது சொர்க்கத்துக்குள்ள காலை வைப்பீங்களோ நீங்க சொல்ற முதல் வார்த்தை என்ன தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ். கஷ்டம் முடிஞ்சு.
அவ்வளோ கஷ்டத்திலே சபர் செய்யும். இந்த நாலு கூட்டம்தான் வெற்றி அடைந்தவங்க சகோதரர்களே. மற்ற உலகத்துல உள்ள எல்லாரும் தோல்வியில். அவர் செல்வந்தனாக இருக்கலாம், அவன் அறிவாளியாக இருக்கலாம். ஏன் நாங்க யாரை நம்புறோம்? அல்லாஹ் சொன்னதை நம்புறோமா அல்லது உலக பணக்காரன் சொல்றதை நம்புறோமா? எதை நம்புறோம்? நாங்க அல்லாஹ் சொல்றதை நம்புறோம். அல்லாஹ்வை நம்புங்க. வல் ஆஸ்ர், திரும்ப ஓதுங்க. வல் ஆஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ், சொல்லுங்க. இல்லல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக் வதவாஸவ் பிஸ் ஸப்ர். அல்லாஹ் என்ன சொல்றா சுருக்கமா? காலத்தின் மீது சத்தியமாக மனித சமூகம் நஷ்டத்திலே இருக்குது. நாலே நாலு பேரை தவிர. முதலாவது இல்லல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவங்க. இரண்டாவது அமினு சாலிஹாத், நல்லமல் செய்தவங்க. மூன்றாவது வதவாஸவ் பில் ஹக், உண்மையை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்தவர்கள். நான்காவது வதவாஸவ் பிஸ் சப்ர், பொறுமையை கொண்டு ஒருவருக்கொருவர் ஏவியவர்கள். இந்த நாலு பேரை தவிர மற்ற எல்லாருமே உலகத்தில் நஷ்டத்தில் இருப்பார்கள் என்பது நூறு தடவை அல்ல, முன்னூறு தடவை சத்தியம் செய்து சொல்றேன். அவ்வளோ பேரும் நஷ்டமடைய போறாங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவர்களையும் நஷ்டத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக, தோல்வியை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வாஃப அன்னா யா கரீம் யா ரஹீம் யா ரப்பி யா அல்லாஹ். اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لنا شؤوننا كلها ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم يا علي يا عظيم، يا علي يا عظيم، يا عليم يا حليم، يا حليم يا كريم، يا ودود يا ذا العرش المجيد، يا فعالا لما يريد، أسألك بعزتك التي لا ترام، وبملكك الذي لا يضام، وبنور وجهك الذي ملأ أركان عرشك، يا مغيث أغثنا، يا مغيث أغثنا، يا مغيث أغثنا، يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا خير الراحمين، يا خير الراحمين. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. ربي أنزلني منزلا مباركا وأنت خير المنزلين وأنت خير الرازقين. கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாயந்தருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இந்த இஃப்தாருடைய நேரம் உன்னிடம் கையேந்திருக்கிற ரஹ்மானே, நீ ஹய்யுல் கையூமாக இருக்கிறாயா அல்லாஹ். இதுவரை நோற்ற நோன்புகளை கபூல் செய்வாயாக, மீதமாக இருக்கும் நோன்புகளை சரியாக பிடிக்கும் பாக்கியத்தை தருவாயாக, வாழ்க்கையில் ஒரு தொழுகை கூட தவறிவிடாமல் பாதுகாப்பாயாக, சகராத்திலே சிரித்தவர்களாக உன்னை வந்து சந்திக்க தௌஃபீக் செய்வாயாக யா அல்லாஹ். அனைத்து ரமதானுடைய ஒவ்வொரு இரவிலும் நின்று வணங்கும் பாக்கியத்தை தருவாயாக, ஈமானிலே உறுதியை தருவாயாக, சாலிஹான அமல்கள் செய்யும் பாக்கியத்தை தருவாயாக.
ஒருவருக்கொருவர் ஹக்கை பேசக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், நன்மையான காரியத்தில் சபரை தருவாயாக, பாவங்களை விடுவதில் சபரை தருவாயாக, சோதனைகளை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக, கஷ்டங்கள் துன்பங்களை விட்டு பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கெட்ட நோய்களை விட்டு பாதுகாவல் தேடுகிறோம். யா அல்லாஹ், நோய்களுக்கு ஷிஃபாவை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய முடிவை சீராக்குவாயாக. இந்த ரப்பானியாவுக்கு உதவி செய்வாயாக, உனது ஹசானாவிலிருந்து உதவி செய்வாயாக. யாரெல்லாம் எங்களுடைய இஃப்தார், எங்களுடைய பள்ளிவாசல்களுக்கு உதவி செய்தார்களோ, செய்து கொண்டிருக்கிறார்களோ, அனைவருடைய செல்வங்களிலும் பிள்ளைகளிலும் பரக்கத் செய்வாயாக, ஆயுளில் பரக்கத் செய்வாயாக. ஹலாலான பணத்தை கொண்டு எங்களுக்கு ரிஸ்க் அளிப்பாயாக. ஹராத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக, எங்களது பிள்ளைகளை பாதுகாப்பாயாக, குடும்பங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், ஹராத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பெரிய தௌஃபீக் செய்வாயாக. ரப்பனா அலைக தவக்கல்னா வ இலைக அனப்னா வ இலைக்கல் மஸீர். ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين.